சாய்ராம், இது வந்து எங்கள் மொட்டை மாடியில் நாங்கள் கட்டியிருக்க கோயில் சாய்ராம். இது வந்து கனவுல தான் எங்ககிட்ட கேட்டார், எனக்கு கொஞ்சோண்டு இடம் கொடுன்னு. அதனால் அவர் கட்டியிருக்கோம். இது எங்கே இருக்குன்னு எல்லாரும் கேட்குறாங்க. எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். வாரம் வாரம் அவருக்கு பூஜை பண்ணுவோம். தினமும் விளக்கேற்றுவோம். 3 வேளையும் நெய்வேத்தியம் வச்சுருவோம். எங்கள் கூட எங்கள் அப்பா இருக்கார். அவர் அப்பாவாக நான் பார்க்குறேன் சாய்ராம். நீங்கள் எல்லாரும் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. எனக்கு அப்பா கிடையாது, அதனால் அவர் அப்பாவாக நினச்சிட்ருக்கேன். அப்பா தான் எங்களுக்கு. உங்கள் மனசுக்குள்ளே அவருக்கு என்னென்ன இடம் கொடுத்துருக்கீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் சாய்ராம். சாயப்பா அலங்காரம் காலையில எல்லாம் பண்ணிட்டோம். மதியானமும் ஆரத்தியும் பண்ணியாச்சு. அவருக்கு நெய்வேத்தியம் வச்சுருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி பாபா வந்து அவருக்கு அகலில் தான் விளக்கு போட சொன்னார். அதனால தான் நான் போட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே இன்றைக்கி அகலில் தான் நான் விளக்கு போட்டிருக்கேன். எதனாலனா நான் என்னால் பூஜை சாமான் நைட்டே நினச்சிட்டு இருந்தேன். என்னால் தேய்ச்சி கழுவ முடியல சாயப்பா. ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கையில் என்னால் தேய்ச்சி கழுவ முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நைட்டு தூங்கிட்டு இருந்தேன் சொல்லிக்கிட்டு. காலையில் எந்திரிச்சோடனே எனக்கு அகலில் விளக்கு போடுன்ட்டு மைண்டில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதோட அவரை நல்லா குளிப்பாட்டிட்டு அகலில் தான் நான் இன்றைக்கி விளக்கு போட்டிருக்கேன். இது எவ்வளோ நாளைக்கு போட சொல்லியிருக்காருன்னு தெரியல. இனிமேல் அகலில் தான் இங்கே விளக்கு போடுவேன். அப்புறம் இன்னொன்று சொன்னார், அவருக்கு ஒரு பானை எடுத்து அதில் காசு காணிக்கை எடுத்து எடுத்து வச்சிட்டு என்னோடய ஷீரடியில் கொண்டு வந்து போட்டுரு சொன்னார். ஸோ அதுவும் எடுத்து வச்சுருக்கேன் இன்றைக்கி. நன்றி சாய்ராம்.